வீடியோ பதிவில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட ரிஷப ராசிக்காரர்கள் தங்களது அழகின் மீது அதிகம் அக்கறை எடுத்து பராமரிப்பார்கள். மனதில் ஆயிரம் இருந்தாலும் அவ்வளவு எளிதாக அதை வெளியே சொல்ல மாட்டார்கள். அது சாமர்த்தியமான பேச்சுக்கு சொந்தக்காரர்கள். அப்படிப்பட்ட ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். குரு பகவான் இதுவரை பன்னெண்டாம் வீட்டில் அமர்ந்து அமர்ந்திருந்தார். ஆகையால் தீராத செலவுகளையும் கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் தற்போது ராசிக்குள்ளேயே வருகிறார். ஜென்ம குரு பலவீனமான தடைகளை ஏற்படுத்துவாரோ என்கிற கலக்கத்தை விடுங்கள். என்கிற கலக்கத்தோடு இருந்தீர்கள் என்றால் அவற்றை விட்டுவிடலாம். பகைவீடாக இருந்தாலும் அமர்ந்து அமர்ந்திருக்கும் குரு பகவான் உங்களுக்கு நன்மையே செய்வார். இதுவரை செலவில் வாடியிருந்த நீங்கள் அவர் இப்போது வருவாயை தரப்போகிறார். பெரிய கஷ்டங்கள், நோய்கள் இது போன்று இருந்த என்றாலும் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை செலுத்துவது நல்லது. ஏன் அடிக்கடி இரத்த பரிசோதனை செய்து சர்க்கரையின் அளவையும் பிளட் ப்ரெஷரின் அளவையும் பார்த்து கொள்ளுங்கள். உடற்பயிற்சி, யோகா, தியானம் போன்றவற்றை தொடர்ந்து செய்து வாருங்கள். ராசிக்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் குடும்பத்தில் நல்ல பயன்கள் அதிகரிக்கும். பிள்ளைகளை பற்றிய கவலைகள் நீங்கும். அவர்களின் கல்வி, திருமணம் தொடர்பான முயற்சிகள் நன்மையில் முடியும். காரியங்களை முறையாக செய்ய தடைப்பட்ட சுபகாரியங்கள் தேடி வரும். குலதெய்வ கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாருங்கள். ஏ ராசிக்கு ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பது மிகவும் அற்புதமான விஷயம். குடும்பத்தில் இது நாள் வரை இருந்த பிரச்சனைகள் விலகும். அமைதியை பிறக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை விலகும். குரு ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை குரு பகவான் பார்த்தால் தந்தையின் ஆரோக்கியம் மேம்படும். அவர் மூலம் எதிர்பார்த்த பணம் வரும். பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனை சாதகமான தீர்ப்பு வரும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும், மரியாதையும் அதிகரிக்கும்.